இப்போ உண்மையிலே உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். பிரம்மாண்டம் எது? உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே பிரம்மாண்டம் எது? இப்போ இதே மாதிரி தான் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரம்மாண்டத்தை நினச்சி இதோ ஆன்மீகம், ஞானம், லிபரேஷனுங்கிறதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டங்கிற மாதிரி நம்மளை அறியாமல் ஏதோ ஒரு கற்பனையில் அங்கே இருக்கிறோம். அந்த கற்பனைக்கும் யதார்த்தத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அதுதான் நம்முடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணமாக இருக்குது. ஞானம் என்றால் என்ன? அது டெஃபினிஷனை மட்டும் பார்க்க போகிறோம். அது சரியான டெஃபினிஷனை பார்த்தாச்சுன்னு சொல்லி சொன்னால் ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சாலே எல்லாருமே ஞானம் அடைஞ்ச மாதிரி தான். ஏன்னா ஞானங்கிற பேரில் நம்ம எதையோ ஒன்றதோ நினச்சிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் ஒருத்தர் நம்ம தமிழர் தான் அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணார். ஐயா ஞானம் அடையிறா இருந்தான்னா நாற்பது வயசுக்குள்ளே அடையணும்னு சொல்கிறாங்களே, அப்படி தானான்னாரு. ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை, ஞானம் அடையும் போது தலையில் ஒரு பெரிய இடி இறங்குற மாதிரி இருக்குமா, அது நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களால தாங்க முடியாதான் என்னாரு. சரி, அப்போ அதுக்கு மேலேன்னு சொன்னால் நீங்கள் இடி தாங்கி வச்சுடுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட விளையாட்டாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படி என்னெல்லாமோ ஒரு வினோதமான என்னெல்லாமோ ஞானங்கிற பேரில் அப்படி எல்லாமோ இருக்குது. ஏன்னா அது வந்து நமக்கு வந்து ஞானத்தை பற்றி எல்லாருமே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நாமளும் சில கற்பனைகளை வச்சுருக்கிறோம். அப்போ அந்த கற்பனை அடுத்தவங்க சொல்லி கொடுத்தது எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு வகையில் கன்ஃபியூஸ் பண்ணி வச்சு ஏதோ ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டங்கிற மாதிரி ஒரு அம்சமாக இருக்குது. இப்போ உண்மையிலே உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். பிரம்மாண்டம் எது? உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே பிரம்மாண்டம் எது சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். எது? ஆகாயம்தான். ஆகாயத்துக்கு ஆகாயத்தோட பிரம்மாண்டமாக எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் அடக்கக்கூடிய ஒரு தன்மை ஆகாயத்துக்கு தான் இருக்குது. இருக்கிறதுலேயே எளிமையானது எது? அதுவும் ஆகாயம்தான். ஏன்னா பிரம்மாண்டமும் அதுதான், எளிமையானதும் அதுதான். இப்போ இந்த ஞானம், லிபரேஷன், முக்தி, மோட்சம் எல்லாம் அப்படி தான் இருக்குது. அது உண்மையிலேயே எளிமையாகவும் இருக்குது, பிரம்மாண்டமாகவும் இருக்குது. ஆனால் அது என்னன்னு தெரியாதனால நம்ம நிறையா கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் வந்து காலேஜ் டிகிரி முடித்த டைம், அது டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லா சேரணுன்னுட்டு இருந்தேன். டிகிரி முடித்ததுக்கப்புறம் லா சேர்றதுக்கு முன்னால் அந்த வெக்கேஷன் கேப், அதில் நாங்கள் வந்து ஒரு ஊட்டியில் ஒரு கேம்ப் போயிருந்தேன். எங்கள் காலேஜ் சார்பாக என்னை அனுப்பி வச்சுருந்தாங்க. அப்போ எனக்கு அது வரைக்கும் மலைகள் மலை மலைகளுக்கெல்லாம் போன பழக்கம் கிடையாது. முதல் முறை அப்போ தான் மலைகளுக்கு போகிறோம். எங்கள் இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் திருச்செந்தூர் பக்கம், அந்த பக்கங்கள்லாம் மலைகள் கிடையாது. மலைகள் போகிற வந்து குற்றாலம் அங்கங்கே எங்கேயா போனால் கிடையாது இருந்து பெரும்பாலும் பெரிய மலைகள் அதே மாதிரி ஊட்டி கொடைக்கானல்லாம் போனதில்லை. அப்போ அந்த ஒரு முகாமுக்கு வந்து ஊட்டிக்கு போயிருந்தேன். அப்போ அது வந்து கிட்டத்தட்ட இது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்போ அந்த டைமில் என்னென்னு சொன்னால் இப்போ த அந்த தலையில் தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் தேய்ப்போம். இப்போ இந்த காலத்தில் என்னெல்லாமோ நிறையா இதுகள் இருக்குது, இந்த பாக்கெட்லலாம் கூட நிறையா இதெல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. அப்போ என்னென்னு சொன்னால் அந்த தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்காக பாட்டில் எடுத்துகிட்டு போயிருப்போம். அப்போ அதே மாதிரி அங்கேயும் பாட்டில் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஈவினிங் வந்து ஷாப்பிங் போகும்போது தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தேன். கடையில் கொண்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து பாட்டில் கொடுத்தான்னா ஒரு பாட்டிலை திருப்பி தந்துட்டார். என்ன தேங்காய் எண்ணெய் இல்லையான்னு கேட்டேன், இருக்குங்கிறாரு. ஆனால் பாட்டில் வாங்க மாட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா பாட்டில் வாங்க மாட்டேன், ஒரு வேறு எதுவும் விலை இருக்குது போல், பா எண்ணெய் தர்றதுக்கு நேரம் இல்லை போலன்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா அது அளந்துலாம் கொடுக்கணும்.
பிறகு அங்கே பார்த்தான்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் வந்து என்னென்னு சொன்னால் கட்டி கட்டியாக பாறை பாறையாக கரை உறைஞ்சி போய் உட்காந்துருக்கு. அதை வெட்டி எடுத்து ஒரு வாழை இலையில மடித்து தந்துட்டார். இதுதான் தேங்காய் எண்ணெய்ட்டு கொடுத்துட்டார். இப்போ தேங்காய் எண்ணெய் அவரும் தேங்காய் எண்ணெய் தான் மீன் பண்ணுறாரு, நானும் தேங்காய் எண்ணெய் தான் மீன் பண்ணுறேன். ஆனால் வந்து அவர் ஏதோ கற்பனையில் இருக்கார், நான் ஏதோ கற்பனையில் இருக்கிறேன். இந்த கற்பனை தான் மேட்ச் ஆகலை. இப்போ இதே மாதிரி தான் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரம்மாண்டத்தை நினச்சி ஏதோ ஆன்மீகம், ஞானம், லிபரேஷனுங்கிறதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பிரம்மாண்ட பிரம்மாண்டங்கிற மாதிரி நம்மளை அறியாமல் ஏதோ ஒரு கற்பனையில் அங்கே இருக்கிறோம். அந்த கற்பனைக்கும் யதார்த்தத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அதுதான் நம்முடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணமாக இருக்குது. இப்போ நாம் நாங்கள் என்ன பண்ணோம்னு சொல்லி சொன்னால், ஒரு என்ன பதினெட்டு வயசில் என்னுடைய ஆன்மீக பயணம் துவங்கிச்சது. அப்போ தியானங்கள்லாம் பண்ணுவோம். சில நண்பர்களாக உட்காந்து தியானங்கள் பண்ணுவோம். தியானங்கள் பண்ணும் பொழுது ஒரு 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 அம்மிய ஒரு அம்மியமான ஒரு மனநிலை கிடைக்கும். ஒரு ஒரு அரை மணி நேரம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த தியானத்தை முடித்ததுக்கப்புறம். பிறகு அந்த நல்ல நிலையாக இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். பிறகு அதுக்கப்புறம் பிறகு முயற்சி பண்ணுவோம். மறுபடியும் என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தான்னு சொன்னால் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த ஆனந்த அனுபவம் நிறைய நீடிச்சிக்கிட்டு இருக்கும். சரி, அப்போ எங்களுக்கு என்ன மனநிலைன்னு சொல்லி சொன்னால், ஞா ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை ஞானம். அந்த ஞானத்தை அடைஞ்சிட்டான்னு சொன்னால் அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் ஆனந்தமாகவே இருப்போம். நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கிற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம ஆனந்த அனுபவத்தோடு இருப்போம். அப்போ இப்படி ஒரு நிலையில் இருக்கிறதுக்கு பேர் தான் ஞானம்ங்கிற மாதிரி ஒரு கற்பனை எங்களுக்கு. நண்பர்களுக்கும் அப்படி தான், நாங்கள் படித்த புக்குகள்லேயும் அப்படி தான் இருந்தது. அதே மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் ஆரம்ப காலத்தில். அப்போ நிறையா ஞானிகளை பற்றி தெரியாது. ராமகிருஷ்ணனுடைய நூல்கள் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது. அவருடைய படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு பெரிய பரவச நிலையில் இருக்கிற மாதிரி தான் அவருடைய படங்களே போட்டிருப்பாங்க. அப்போ அவரும் என்னென்னு சொன்னால் அந்த ஆனந்த பரவச நிலை, இறைவனை நினச்சி பரவச நிலை அடைஞ்சிருவேன் அப்படி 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 ஆனந்த நிலையில தான் அவர் சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ நம்ம வந்து ஞானம் அடைஞ்சிட்டான்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரம் பரவச நிலையிலே இருப்போம்ங்கிற மாதிரி ஒரு கற்பனை அப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ நான் சரி நம்ம முயற்சி பண்ணுவோம் பண்ணுவோம்னு சொல்லி பண்ணோம். பண்ணோம்னு சொன்னால் ஏன்னா நம்ம நிறைய படிச்சுக்கிட்டு இருந்தோம், பிறகு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம், எல்லாமே இருக்கும்போது அது ஒரு கையில் நடக்குது, இது ஒரு கையில் நடக்குது. ஆனால் இதுக்கு தான் ஒரு பிரதானமான இம்பார்ட்டன்ஸ். இந்த ஆன்மீக பயிற்சி முயற்சிக்கு தான் ஒரு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அது சம்மந்தமாக நிறைய நண்பர்கள்லாம் சேர்ந்தாங்க. நண்பர்களுக்கு நண்பர்கள் நண்பர்னுட்டு அப்படி நிறைய பெரிய வட்டமாகவே சேர்ந்துட்டுது. எங்கே இருந்தாலும் நாங்கள் நண்பர்களாக தான் பிரயாணம் பண்ணி போவோம். மலைகளுக்கெல்லாம் போய் உட்காந்து அங்கே தியானங்கள் பண்ணுவோம். நாள் வ நாளாகிட்டு இருக்கு, வயசாகிட்டு இருக்குது. ஆனால் என்னென்னு சொன்னால் அனுபவங்கள் வருது, கொஞ்ச நேரம் இருக்குது, போயிடுது. அந்த நிரந்தரமாக இருக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லாமல் இருக்குது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், வயசும் ஏறிக்கிட்டே போகுது. அப்போது திருச்செந்தூரில் தான் நான் வந்து அப்போ அட்வொகேட்டாக இருந்தேன். அப்போ அந்த திருச்செந்தூர் கடற்கரையில் ஒரு சமாதி கோயில் ஒன்று இருக்குது. அது என்னுடைய பொறுப்பில் இருந்தது. அப்போ அந்த கோயிலில் வழக்கமாக ஒருத்தர் பூஜை பண்ணுவார். அவர் பூஜை பண்ணுறவர் திடீர்னு சொல்லி ஏதோ ஒரு நாள் லீவ் லீவ் போட்டு போயிட்டார். ஒரு ஒரு வாரம் கேப் ஆகி போச்சு. அப்போ அந்த கோயிலில் கொஞ்சம் சாதுக்கள் தங்கியிருப்பாங்க. அப்போ தங்கியிருக்கிற சாதுக்களில் ஒருத்தர் நீங்கள் கொஞ்சம் பூஜை வைங்கன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அப்போ அவர் பண்ணிக்கிட்டு இருந்தால் அவருக்கு வயசு எண்பது. அப்போ அவர்கிட்ட அவர் ஓய்வு நேரத்தில் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். உங்களுடைய ஆன்மீக அனுபவங்களெல்லாம் சொல்லுங்க என்ன பேசி. அப்போ அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், நான் பதினாறு வயசில் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன், நான் திருமணம் எதுவுமே பண்ணலை, இந்த ஆன்மீகத்தை தான் தேடிட்டு இருக்கேன், ஞானத்தை தான் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு வயசு எண்பது ஆச்சு. பதினாறு வயசில் ஆரம்பித்த பயணம் இன்னும் முடிய மாட்டாங்க, நான் என்னைக்கு தான் ஞானம் அடைவணும்னு தெரிலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறேன். அப்போ அதை பார்த்தா எங்களுக்கு பயமாக இருக்குது, என்னடா நமக்கு இன்னும் வயசு ஏறிக்கிட்டே போகுது, இவர் எண்பது வயசில் உட்காந்துட்டு பதினாறு வயசில் புறப்பட்டவர் இன்னும் ஞானம் அடையலை ஞானம் அடையலைன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம எந்த காலத்தில் அடையிறது, எந்த காலத்தில் நம்ம வந்து அதை நம்ம பயன்படுத்துறதுங்கிறதே தெரியாமல் இருக்கங்கிற மாதிரி குழப்பம். இவர் நிசர்கதத்தான்னு சொல்லி ஒரு ஞானி, அவர் சொல்லுவார், நீங்கள் ஞானம் அடைஞ்ச பிறகு தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையே ஆரம்பமாகுது, அது வரைக்கும் நீங்கள் வாழவே இல்லை, நீங்கள் ஞானம் அடைஞ்ச பிறகு தான் வாழவே ஆரம்பிக்கிறீங்கம்பார். அப்போ எங்களுக்கு ஒரே ஷாக்காக இருக்கும், என்னடா நம்ம ஞானம் அடை என்னைக்கு ஞானம் அடையிறது, என்னைக்கு வாழ ஆரம்பிக்கிறது, இப்போ ஞானம் அடைஞ்ச அடைய அடையாதபடி வாழ்ந்தால் வாழ்க்கையே இல்லையாங்கிற மாதிரி தான் அப்படி தான் ஒரு இருந்துக்கிட்டு இருந்தது.